ஜூன் 2 திங்கட்கிழமை. வஸ்திரங்களின் வாசனை. அவன் கிட்ட போய் அவனை முத்தம் செய்தான். அப்பொழுது அவனுடைய வஸ்திரங்களின் வாசனையை மோந்து, இதோ என் குமாரனுடைய வாசனை கர்த்தர் ஆசீர்வதித்த வயல்வெளியின் வாசனையைப் போல் இருக்கிறது. ஆதியாகமம் 27:27 என்றார். யாக்கோபு தன் தகப்பனிடத்திலே தந்திரமாய் ஆசீர்வாதத்தை வாங்கிச் சென்றபோது தகப்பனாகிய ஈசாக்கு முதலாவது அவனை கையினால் தடவி பார்த்தார். இரண்டாவது அவனுடைய வஸ்திரத்தை முகர்ந்து பார்த்தார். அதன் பின்புதான் ஆசீர்வதித்தார். யாக்கோபு தன்னுடைய கைகளுக்கு மேலாய் ஒரு ஆட்டின் தோலை உடையாக போட்டிருந்ததினாலே அவனுடைய கைகள் அவனுடைய அண்ணனுடைய ரோமமிக்க கரங்களைப் போல இருந்தன. அடுத்ததாக யாக்கோபு தன் மூத்த சகோதரனுடைய உடையை உடுத்திக் கொண்டு வந்ததினாலே அந்த உடை வயல்வெளிகளின் வாசனையைப் போல பரிமளித்தது. மூத்த சகோதரனாகிய ஏசாவின் போர்வைக்குள் யாக்கோபு மறைந்திருந்ததினால் எளிதாக தகப்பனுடைய ஆசீர்வாதத்தை ஏமாற்றி பெற்றுக்கொள்ள முடிந்தது. நமக்கு ஒரு மூத்த சகோதரன் உண்டு. அவரே இயேசு கிறிஸ்து. அவர் மூலமாகவே நாம் கிருபாசனத்தண்டை தைரியமாய் கிட்டிச் சேர்ந்து தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெறுகிறோம். ஈசாக்கு முதலாவது தடவி பார்த்தார், பின்பு முகந்து பார்த்தார். அதுபோல பிதாவாகிய தேவன் நம்மை தடவி பார்க்கும் போது கல்வாரி சிலுவையிலே அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவருடைய ரட்சிப்பே நம்மை போர்த்தியிருக்கிறதை காணட்டும். அந்த ஆட்டுத்தோல் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ரட்சிப்பை வெளிப்படுத்துகிறது. வேதம் சொல்கிறது, மணவாளன் ஆபரணங்களினால் தன்னை அலங்கரித்துக் கொள்கிறதற்கும் மணவாட்டி நகைகளினால் தன்னை சிங்காரித்துக் கொள்கிறதற்கும் ஒப்பாக அவர் ரட்சிப்பின் வஸ்திரங்களை எனக்கு உடுத்தி நீதியின் சால்வையை எனக்கு தரித்தார். ஏசாயா 61:10. இரண்டாவதாக பிதாவாகிய தேவன் நம்மை முகர்ந்து பார்க்கும்போது நமது வஸ்திரத்தின் வாசனை வயல்வெளிகளின் வாசனையைப் போல இருக்கட்டும். இன்று வயல்வெளிகளிலே அறுவடை மிகுதியாயிருக்கிறது. வேலையாட்களோ மிகவும் கொஞ்சம். வட இந்திய மிஷினர்களுக்கு ஒரு பக்கத்தில் போராட்டங்களும் பாடுகளும் அதிகமாயிருந்த போதிலும் ஆத்துமாக்களை ஆயிரம் ஆயிரமாய் அறுவடை செய்ய முடிகிறது. நாங்கள் தொலைக்காட்சி ஊழியத்தை ஆரம்பித்த போது நிறைய பணம் செலவாகிறதே என்று தயங்கித்தான் செய்தோம். ஆனால் இந்தியா முழுவதிலும் உள்ள மக்கள் அந்த நிகழ்ச்சியை பார்க்கிறார்கள் என்று அறிந்தபோது பெரிய வயல்வெளிக்கு சென்று அறுவடை செய்வது போன்ற உணர்வு எங்களுக்கு ஏற்பட்டது. தேவ பிள்ளைகளே, நம்முடைய வஸ்திரங்கள் பன்றிகளின் மத்தியிலிருந்து வந்த கெட்ட குமாரனுடைய வஸ்திரங்களைப் போல இராமல் தேவன் ஆசீர்வதித்த வயல்வெளிகளின் வாசனையை வீசுகிறவையாக விளங்கட்டும். என் மணவாளியே, உன் உதடுகளிலிருந்து தேன் ஒழுகுகிறது, உன் நாவின் கீழ் தேனும் பாலும் இருக்கிறது. உன் வஸ்திரங்களின் வாசனை லீபனோனின் வாசனைக்கு ஒப்பாயிருக்கிறது. உன்னத பாட்டு 4:11.